12ஆம் வகுப்பு கணிதம் பயிற்சி 6.5 ஆறாவது கணக்காக இருக்கக்கூடிய ஒரு புள்ளி வழி செல்வதும் என்ற கோட்டிற்கு இணையானதுமான கோட்டின் துணையளவு வெக்டர் சமன்பாடு மற்றும் இடைப்பட்ட மீச்சிறு தூரம் காண்க. Find the vector equation of the straight line passing through the point. இந்த ஆறாவது கணக்கை GEOGEBRA வழியாக பார்த்து அந்த பேரலல் லைன் எப்படி கிடைக்குது, அதுக்கு ஷார்ட்டஸ்ட் டிஸ்டன்ஸ்னால் எப்படி 3 டைமென்ஷனில் எப்படி கிடைக்குது அப்படிங்கிறத GEOGEBRA 3D graphics வியூவில் பார்த்து தெரிஞ்சுக்கோமா. கிராஃபிக்ஸ் வியூவில் ஃபஸ்ட்டு கொடுக்கப்பட்ட அந்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இது மாதிரி -1 2 1 அப்படிங்கிற கோஆர்டினேட் 3 டைமென்ஷனில் எங்கே இருக்குது பாருங்கள். இந்த பாயிண்ட் வழியாக தான் நம்ம ஒரு ஸ்ட்ரெயிட் லைனை கொண்டு வரணும். எதுக்கு பேரலல் அப்படின்னா அது அடுத்த ஸ்ட்ரெயிட் லைன். அந்த ஸ்ட்ரெயிட் லைன் எப்படி இருக்குது பாருங்கள். இதுதான் 3 டைமென்ஷனில் கிடைக்கக்கூடிய ஸ்ட்ரெயிட் லைன். கொடுக்கப்பட்ட வெக்டர் வடிவத்தில் கொடுக்கப்பட்ட அந்த நேர்கோட்டின் சமன்பாடு குறிக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் இப்போ நமக்கு தெரியுது. இப்போ இந்த ஸ்ட்ரெயிட் லைனுக்கு பேரலாக அந்த பாயிண்ட் வழியாக நம்ம ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வரையணும். அதுதான் நமக்கு தேவையான நேர்கோட்டின் சமன்பாடு. அப்போ அதே வெக்டரை நம்ம எடுத்துக்கலாம், பாயிண்ட் மட்டும் தான் வேறு. அப்போ தேவையான அந்த ஸ்ட்ரெயிட் லைனுங்கிறது இப்போ படத்தில் நமக்கு தெரியுது பாருங்கள். -1 2 1 அப்படிங்கிற பாயிண்ட் வழியாக போகக்கூடிய இந்த ஸ்ட்ரெயிட் லைன் தான் நமக்கு தேவையான பேரலல் ஸ்ட்ரெயிட் லைன். அதோட வெக்டர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம கணக்கில் கொடுத்துருக்கிற அதே வெக்டர் எடுத்துக்கிறோம், பாயிண்ட் மட்டும் வேறு மாற்றிக்கிறோம். ஓகே, அப்போ ஈக்குவேஷன் ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து கேட்டிருக்கிறது வந்து இந்த ரெண்டு பேரலல் லைனுக்கு இடைப்பட்ட தூரம் கேட்டிருக்காங்க. இந்த தூரங்கிறது பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல இருந்தாலும் அதோட டிஸ்டன்ஸுங்கிறது மாறாது. ஏன்னா அது ரெண்டுமே பேரலல் லைன் ஒரே பிளேனில் இருக்கக்கூடியது. அது எவ்வளோ கிடைக்குது பாருங்கள். ஏஎஃப், ஏங்கிற பாயிண்ட்லேருந்து எஃப்ங்கிற இந்த லைனுக்கு இடைப்பட்ட தூரங்கிறது 3.72. இது எப்போதுமே மாறாது. 3.72 √83/6 தான் அந்த 3.72ங்கிறது. இது வந்து எந்த இடத்துல பார்த்தாலும் அந்த ஸ்ட்ரெயிட் லைனுக்கு இடைப்பட்ட தூரங்கிறது பேரலாக இருக்கிறதுனால இந்த 3.72ங்கிறது மாறாது. அதாவது √83 / 6 இதுதான் புக்கில் நமக்கு கொடுக்கப்பட்ட ஆன்சர். இதை GEOGEBRA 3D graphics வியூவில் இப்போ பார்த்து அந்த டிஸ்டன்ஸுங்கிறது எதை குறிக்குது அப்படிங்கிறதையும், மேலும் பேரலல் லைன்லாம் எப்படி இருக்கும் 3 டைமென்ஷனில் அப்படிங்கிறதையும் இந்த 3D graphics வியூவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். Thank you.